ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாங்கள் வந்து மீன் வாங்கினோம். இப்போ வந்து இந்த மீன் அப்படியே வந்து நான் நூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த செங்கால மீனை வாங்கினேன். சரி, அதை எல்லாத்தையும் ஆஞ்சு வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நான் ஆனை காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து காய்கறி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்னென்ன காய்கறின்னு பார்ப்போம். நான் வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய் வச்சுருக்கேன். வெண்டைக்காய், மாங்காய் வச்சுருக்கேன். இப்போ இந்த இதை வந்து நான் வந்து அரைக்க போகிறேன். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இந்த மூணுத்தையும் நான் வந்து அரைக்க போகிறேன். இப்போ வந்து புளியை வந்து கரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நான் வந்து இதை வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நான் சட்டியை வச்சுக்கிட்டேன். அதில் நான் எண்ணெயை ஊற்றி கருவீடகம் போட்டுக்கிட்டேன். கருவீடம் போட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா வந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து நல்லா பொன்னிறமாக ஆகணும். அதனால் நல்லா வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து இதில் சேர்த்துக்கிட்டேன். நான் ரொம்ப தக்காளி சேர்க்கலை, ஏன்னா நான் மிக்சியில் அரைச்சனால ரொம்ப வந்து நான் சேர்க்கலை. தக்காளி வந்து இதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு புளி தண்ணி எடுத்து நான் வந்து அதில் ஊற்றிக்கிட்டேன். புளி தண்ணியை ஊற்றியாச்சு. இப்போ நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நான் அரைச்ச அந்த தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இதை வந்து நான் இதில் ஊற்றிக்கிட்டேன். இதோட தேங்காவும் சேர்த்து அரைக்கலாம். நான் தேங்காய் சேர்த்து அரைக்கல. நான் லாஸ்ட்டாக வந்து தேங்காவை சேர்த்து அரைச்சிருக்கேன். வெண்டைக்காவும் இதில் சேர்த்து போட்டுக்கலாம். வெண்டைக்காவை போட்டுட்டேன். அந்த வெண்டைக்காவை போட்டாச்சு. இதில் வந்து மல்லித்தூள் வந்து ரெண்டரை ஸ்பூன் மாதிரி நான் மல்லித்தூள் போட்டிருக்கேன். மிளகாய்த்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். உப்பு வந்து தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இதில் கொஞ்சோண்டு தண்ணியும் சேர்த்துக்கணும். ஒரு அரை கப்பு மாதிரி நான் தண்ணி சேர்த்துட்டேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வரணும். ஒரு கொதி வந்த பிறகு நான் மாங்காவை எடுத்து போட்டுக்கிறேன். மாங்காவை எடுத்து நான் வந்து போட்டுக்கிறேன். இப்போ வந்து இது வந்து ஒரு கொதி வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி வரணும். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி வந்த பிறகு நான் வந்து மீன் போடலாம். மீனை போட்டுக்க போகிறேன். மீனை வந்து லாஸ்ட்டாக தான் போடணும். முன்னாடியே போட்டால் கரைஞ்சி போயிடும். அதனால் லாஸ்ட்டாக போட்டுக்கிறேன். மீனை போட்டாச்சு. இப்போ மீனை போட்டு நல்லா வந்து ஒரு ரொம்ப கலக்கக்கூடாது, மீனை வந்து கரைஞ்சிரும். லைட்டாக கலக்கிட்டு நான் வந்து மூடி போட்டுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ பாருங்கள், மீன் எல்லாம் நல்லா வந்து நல்லா வெந்திருக்கு. அது பார்த்தாலே தெரியும் நல்லா வெந்திருக்கு. இப்போ லாஸ்ட்டாக நான் என்ன பண்ணுறேன், தேங்காய் பால் சும்மா ஒரே ஒரு கீற்று தான், ரொம்ப வந்து தேங்காய் பால் ஊற்றக்கூடாது. நல்லா ஒரே ஒரு கீற்று தான் அதை வந்து கொஞ்சோண்டு போ ஊற்றினேன். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நாங்கள் வந்து சாப்பிட ரெடி ஆகிட்டோம். வந்து சாப்பிட போகிறோம். நாங்கள் வந்து சாப்பாடு வச்சு ரெடியாகி உட்காந்துட்டோம். ஆனம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும்.